தரமான சம்பவம் இது. இணைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
உலக நாயகனும் சூப்பர் ஸ்டாரும் இணைவது உறுதியாகி உள்ளது. சைமா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருதுகள் நிகழ்ச்சியில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கலந்து கொண்ட போது அவரிடம் நடிகர் ரஜினியுடன் இணைந்து நடிப்பது தொடர்பாக கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ஆமாம் என்று பதிலளித்திருக்கிறார். அதாவது நானும் அவரும் தொழிலாகத்தான் பிரிந்திருக்கிறோம், மற்றபடி எங்களுக்குள் பிரிவு இல்லை.
எங்களுக்குள்ள போட்டி வந்து நீங்க ஏற்படுத்தினது தான். எங்களுக்கு அது போட்டியே கிடையாது. சான்ஸ் கிடைச்சதே பெரிய விஷயம் எங்களுக்கு. அப்பவே முடிவு பண்ணிட்டோம், ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கணும், முன்னுதாரணமா இருக்கணும்னு. அப்படியே தான் அவரும் இருக்காரு, அப்படியே தான் நானும்
இருவரும் மீண்டும் இணைந்து நடிக்கலாம் என்றே முடிவெடுத்திருக்கிறோம். அது தரமான சம்பவமாக இருக்குமா இல்லையா என்பதை ரசிகர்கள் தான் சொல்ல வேண்டும். முதலில் இருவருமே ஒரு பிஸ்கட்டை பிரித்து சாப்பிட்டுக் கொண்டு இருந்தோம். அதன் பிறகு இருவரும் முழு பிஸ்கட் வேண்டும் என்றோம். இப்போது மீண்டும் பாதி பிஸ்கட் போதும் என்று முடிவு செய்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
உலக நாயகனின் இந்த பதிலால் மொத்த தமிழ் திரையுலகமும் மகிழ்ச்சியில் இருக்கிறது.
We always wanted to produce each other's film.
Super star Rajinikanth அவர்கள் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார். உலக நாயகனும் அன்பறிவு மாஸ்டர்களின் படத்தில் கமிட் ஆகிவிட்டார். இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் கைதி இரண்டு படத்தின் பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறார். இப்படி இருக்கும் போது உலக நாயகனும் சூப்பர் ஸ்டாரும் நடிக்கும் படத்தின் பணிகள் அடுத்த வருட இறுதியில் தான் தொடங்குமோ என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் ஆண்டவரே சொல்லிட்டாரு, சூப்பர் ஸ்டாரோடு நடிப்பது இனி உறுதிதான்.
அரை பிஸ்கட் போதுங்கிற சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு. So we will come together.